ஆபிரகாமே, தேசத்தை நான் உனக்கு தந்திருக்கிறேன், எழுந்து போய் நாட்டை என்ன செய், சுதந்திரிப்பாயாக. மோசே கிட்ட சொல்றார், இந்த அமோரியர்களின் ராஜாவை உன் கையில நான் தந்திருக்கிறேன், எழுந்து யுத்தம் பண்ணு. ஜோஷுவாவே, ஆயி பட்டணத்தை நான் உனக்கு தந்துட்டேன், நீ எழுந்து யுத்தம் பண்ணணும், நீ சுதந்திரிக்கணும்ன்றார். கிதியோனே, கிதியோன் கிட்ட சொல்றார், இந்த மீதியானியர்ல நான் உன் கையில கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன், நீ எழுந்து போய் யுத்தம் பண்ணு என்றார். இன் ஆல் these cases, இந்த எல்லா விஷயத்திலும் ஒன்றை மட்டும் சொல்றாரு, இதை நான் உனக்கு சொல்லுகிறேன், ஆனா நீ அதை எழுந்து. அவர் தரேன்னு சொல்லலை, தரேன்னு தான் சொல்றாரு, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறார். நான் நீ இந்த நாட்டை உனக்கு என்ன செய்வேன், தருவேன், இந்த யுத்தத்தை உனக்கு ஜெயமாய் முடிப்பேன். ஸோ நீ போய் எழுந்து இந்த யுத்தத்தை முடிங்க. So I have given you the land, you must arise and take it. நீங்கள் எழுந்து நீங்கள் தான் அதை சுதந்திரிக்கணும். What is God giving me? இந்த பூமிக்குரிய வாழ்வில் ஆவியிலும் சரீரத்திலும் வாழுகின்ற இந்த வாழ்க்கையில் ஆண்டவர் எனக்கு என்ன தருகிறார்? ஆமென். எல்லாம் நல்லா நடக்கும் என்ற எண்ணத்தில் நீங்கள் வாழக்கூடாது. அவர் எனக்கு எதை வாக்கு பண்ணினாரோ அதை நான் எழுந்து சுதந்திரிக்கணும். அதுதான் அங்கே விசுவாசிகளின் அழகு. What has God given me? I will arise and I will conquer. ஆமென். கிறிஸ்தவ வாழ்க்கையை ஒரு சர்டைனிட்டியில் வாழணும். ஒரு நாலேஜ், ஒரு அறிவு, இதெல்லாம் எனக்கு கொடுத்திருக்கிறார், இதெல்லாம் எனக்கு தான் வாக்கு பண்ணியிருக்கிறார் என்ற அறிவை நாம் வளர்த்து கொண்டு நாம் அதை என்ன செய்ய வேண்டும்? சுதந்திரிக்க வேண்டும்.